வணக்கம் அன்பர்களே. பல்லுக்கிடையில் கேப்பே இல்லை அப்படின்னாலும் அதை எப்படி வரிசைப்படுத்தியிருக்கிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் முன்பல் ரொம்ப தூக்கலாக இருக்கிறவங்களுக்கு எப்படி சிகிச்சைகள் பண்ணோம் அப்படின்றத பார்த்துருப்போம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல்லு தூக்கலாக இருந்தாலும் பல்லுக்கு இடையில் இடைவெளிகள் நிறைய இருந்தது. அதனால் பல் எடுக்காமலேயே அந்த சிகிச்சையை செய்ய முடிஞ்சது. இந்த பேஷண்ட்டோடைய பல்லை நோட் பண்ணீங்க அப்படின்னா பல்லுக்கு இடையில் சுத்தமாக இடைவெளியே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஒன்று மேலே ஒன்று ஏறி இருக்க மாதிரியும் இருக்குது, லைட்டாக தூக்கலாகவும் இருக்குது. ஸோ இதற்கு நம்ம வந்து சில பற்களை எடுத்தால் தான் இதை சரி செய்ய முடியும். அதன் அடிப்படையில் சிங்கப்பல்லுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முன் கடவாய்ப்பல் என்று சொல்லக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ரீமோலார் டீத் ஒரு ஒரு பக்கத்துலேயும் நான்கு பற்களை ரிமூவ் பண்ண வேண்டிய நிர்பந்தம் நமக்கு இருந்தது. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணோம். பல்லில் கம்பி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஃபோர்ஸ் கொடுக்கும்போது நம்ம நாலு பல்லை ஏற்கனவே எடுத்தோம் பாருங்கள், அதனால் ஒரு கேப் ஃபார்ம் ஆயிருக்கோம்ல, அந்த இடத்த நோக்கி இந்த பல்லுங்க நகர்ந்து வரிசையாகுது பாருங்கள். வீடியோவை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு ஒரு பல்லும் எப்படி எப்படிலாம் நகர்ந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கீழ்த்தாடை சிங்கப்பல்லுங்க தான் ஒன்று மேலே ஒன்று இருக்குது. அதை முதல்ல நம்ம சரி பண்ணுவோம். நம்ம ஏற்கனவே சிங்கப்பல்லுக்கு பின்னாடி இருக்கிற பல்லை எடுத்திருக்கோம்ல, அந்த இடம் இப்போ காலியாக இருக்கும்ல, அந்த இடத்துல தான் இந்த சிங்கப்பல்லுங்களை நகர்த்திருக்கிறோம். இந்த சிங்கப்பல்லுங்க நகர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் இடம் ஃப்ரீ ஆயிருக்கும்ல, அந்த இடங்களில் நம்ம வந்து கீழ்வரிசை முன்பல்லையும் அப்படியே லைன் ஆக்கிட்டோம். ஒரு டூ செகண்ட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணுறேன், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கீழே இருக்கிற பல்லு கொஞ்சம் உள்ளே போக ஆரம்பிச்சதுமே மேலே இருக்கிற பல்லுக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோம். கீழே பல் மாதிரியே தான் மேலவும். ஃபஸ்ட்டு ப்ரீமோலார் நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த கேப்பில் சிங்கப்பல்ல முதல்ல நகர்த்திட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு கிடைச்ச கேப்பில் ஃப்ரண்ட்டில் இருக்கிற நாலு முன்பற்களையும் வரிசைப்படுத்தியாச்சு. அப்பா, ஒரு வருஷம் கிளிப்பை போட்டு கடைசியில் எல்லா பல்லையும் வரிசைப்படுத்தியாச்சு. ட்ரீட்மெண்ட்டும் ஒரு வழியாக முடிஞ்சுது. பல்லில் போட்டிருந்த கிளிப்பெல்லாம் கழட்டிட்டு ஒரு வழியாக டோட்டலாக ஃப்ரீ ஆகிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதாங்க இல்லை. இந்த கிளிப்பை கழட்டினதும் அடுத்து நமக்கு வெயிட்டிங்கில் இன்னொரு கிளிப் இருக்குதுங்க. அதுக்கு பேர் ரிட்டன்ஷன் கிளிப். நாம் இப்போ பார்க்கறது மேல்தாடை கீழ்த்தாடை இரண்டிற்குமான ரிட்டன்ஷன் கிளிப்புங்க. இது ஒரு கைட்டி மாட்டக்கூடிய வகையான ஒரு கிளிப்பு. இதில் இருக்கக்கூடிய கம்பிகள் பல்ல முன்னாடி வராமல் இருக்கிற இடத்துல அப்படியே பிடிச்சி வச்சுருக்கோம். ஏற்கனவே ஒரு வருஷம் ஃபுல்லாக வாயில் கிளிப்பு போட்டிருந்தோம். இதுக்கப்புறமும் இன்னொரு கிளிப்பு போடுறது அவசியம்தானா அப்படின்னு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் நமக்கு புரியுது. ஆனால் வேற வழி இல்லைங்க. இயற்கையாக முளைச்ச இடத்துல இருந்து நம்ம பல்லுக்கு கிளிப்பு போட்டு வேற இடத்துல நகர்த்தி வரிசைப்படுத்தியிருக்கோம். அதனால் நம்ம செயற்கையாக நகர்த்தி வச்ச பற்கள் வாய்ப்பு கிடைச்சா பழைய இடத்துக்கே போகிறதுக்கு முயற்சி செய்யும். அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஒரு ரிட்டன்ஷன் கிளிப்பு போடுறோம். கழட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் கிளிப்பில் ஒரு ஆறுதலான விஷயம் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஃபிக்ஸட் கிளிப் எல்லா நேரமும் வாயில் ஃபிக்ஸடாக இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் கைட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் கிளிப்பு நீங்கள் சாப்பிடும்போது கைட்டி வச்சுக்கலாம். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துலையும் கைட்டி வச்சுக்கலாம்.
அதே மாதிரி ஆரம்பத்தில் இந்த கைட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் கிளிப்பு ஒரு நாளைக்கு ஒரு இருபது மணி நேரமாவது போட்டிருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து குறைச்சிக்கிட்டே வரலாம். ஒரு ஆறு மாதம் ஆனதுக்கப்புறம் ஒன்று பகல் ஃபுல்லாக போட்டுட்ருக்கலாம், இல்லை நைட் ஃபுல்லாக போட்டுட்ருக்கலாம். இன்னொரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் டாக்டருடைய அட்வைஸ் படி அதை இன்னும் கொஞ்ச நாள் கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத முடிவு பண்ணி ப்ரொசீட் பண்ணலாங்க. இப்போ நீங்கள் கைட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் கிளிப் போட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கைட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் அப்படின்னு ஒன்று இருந்தால் ஃபிக்ஸடுன்னு ஒரு ரிட்டன்ஷன் இருக்கும்ல, அதை நம்ம இப்போ பார்ப்போம். கீழ்ப்பல்லுடைய உள்பக்கம் பாருங்கள், ஏதோ கம்பி மாதிரி எல்லா பல்லையும் ஒட்டியிருக்கு பாருங்கள், அதுதாங்க ஃபிக்ஸட் ரிட்டன்ஷன். ஒரு நாலஞ்சு நாள் இந்த கைட்டி மாட்டக்கூடிய ரிட்டன்ஷன் கிளிப் போட்டுக்க முடியல அப்படின்னாவோ, இல்லை கைட்டி மாட்டக்கூடிய கிளிப்பே போட்டுக்கிறதுக்கே பிடிக்கலை அப்படின்னா கூட இந்த ஃபிக்ஸட் ரிட்டன்ஷன் கிளிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பேஷண்ட்டே அலட்சியமாக இருந்தால் கூட நம்ம பண்ண ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.